ஹலோ, இதோ வாருங்கள் வாருங்கள், முன்னாடி வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ அண்ணன் தேனி பாராளுமன்றத்தின் வெற்றி வேட்பாளர் இதோ TTV Dhinakaran அவர்கள் நம்ம கிராமத்திற்கு வந்துவிட்டார், வந்துவிட்டார். உங்கள் வெற்றி சின்னம் cooker, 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 cooker. Cooker சின்னத்திற்கு வாக்கு கேட்டு மக்களின் புரட்சி நாயகன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், உங்கள் வீட்டு பிள்ளை TTV Dhinakaran அவர்கள் இதோ வந்துவிட்டார். உங்களிடத்தில் வாக்கு கேட்டு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் குக்கர், குக்கர், குக்கர். நன்றி, வணக்கம்.
போதுமா தம்பி, நிறுத்துப்பா, நான் பேச வந்துட்டேன். நமது விக்கிரமங்கலம், ஐயனார் குளம், நடுவூர், கல்புளிச்சான்பட்டி, செக்கான் கோயில்பட்டி, கீழ பெருமாள்பட்டி, வையத்தான் கோயில்பட்டி, மப்பாட்டி, நரியப்பட்டி, பாண்டிய நகர், ஏ ஆண்டிப்பட்டி, தம்பி கருகொண்டான்பட்டி, ஐயங்கோயில், குளிர்ந்த நகர். தம்பி ஏன் தம்பி ஊரெல்லாம் குப்பையாக்கிட்டு இருக்க? அருமை பெரியவர்களே, உங்களை வர்றப்ப பேசிட்டு வரனே, பேச வேணாமா? பேசிட்டு கீழே வர்ற, அவசரம் வேணாம், கீழே வர்ற. அந்த கத்தியெல்லாம் வச்சிருக்காரு, வாங்கணும், வேலை வச்சிருக்காரு. அருமை பெரியவர்களே, பாண்டியன் கொஞ்சம் முன்னாடி போ, அந்த சைட்ல எல்லாம் நிக்கிறேன், கொஞ்சம் முன்னாடி பேசிட்டு கீழே வந்து உங்கள்கிட்ட எல்லாத்தையும் வாங்கிட்டு நான் போறேன். அருமை பெரியவர்களே, என்ன வேணும், என்ன வேணும்னு இங்க நம்ம விக்கிரமங்கலம் ஊராட்சியில நமது மக்களின் கோரிக்கை 58ஆம் கால்வாய் நாயகன் PN வல்லரசு எக்ஸ்எம்எல்ஏ மணிமண்டபம் வேண்டும். நிச்சயம் அவருக்கு கட்டி கொடுத்துருவோம். நமது மதுரை செல்லும் சாலையும் மற்றும் சோழவந்தான் செல்லும் சாலையும், அம்மா பிளீஸ் வேணாமா அம்மா, வேணாம். ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் அனுமதி பெற்று ரோடை பெரிதாக்கி தர வேண்டும். இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைத்து தர வேண்டும். ரேஷன் கடை இல்லாத கிராமங்களுக்கு ரேஷன் கடை வேண்டும். குடிநீர் வசதி இல்லாத கிராமங்களுக்கு குடிநீர் வசதி மற்றும் தண்ணீர் தொட்டி அமைக்க வேண்டும்.
மற்றும் நமது பகுதிக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர். இந்த நமது கூட்டணியின் அத்தனை கட்சிகளின் கொடியும் ஐயா கொஞ்சம் கீழே வை, அங்க பார்க்கணும் தம்பி. இல்லை, நான் தான் உங்க கூட்டணியில் தானே இருக்கேன். அவர் அதை சொல்ல சொல்றாரு. மோடி அவர்களின் தலைமையால பிஜேபி கூட்டணியின் வேட்பாளர் தான். நமது கூட்டணியில தமாக, அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், OPS அவர்களின் அணி, IJK, நமது தமிழர் தேசிய கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற 12 கட்சி கூட்டணியிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். மீண்டும் மூன்றாவது முறையாக பிரதமராக வர இருக்கின்ற மோடி அவர்களுக்கு ஆதரவு தருகின்ற விதமாகவும் நமது தேனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களை பெற்றுத் தருவதற்கும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம். இப்ப நம்ம ஊர்ல பொதுவா கோயில் வேணும்னு கேட்பீங்க, கட்டித்தரது. இங்க ஆனா கேட்கல, என்னன்னு தெரியல. எல்லா கோயிலும் இருக்கா? எல்லா கோயிலும் இருக்கா? இப்ப சொன்னதுக்கு அப்புறம் கேக்குறீங்க, எழுதி கொடுக்கல. எங்க ஒன்றியம் யாரு? என்ன பாண்டி? நம்ம மெடிக்கல் பாண்டி மாதிரி ஒரு சிறந்த ஒன்றிய செயலாளர் கிடையாது. ஆனா என்ன ஊருக்கு வேணும்னு உங்கள்கிட்ட கேட்ட எழுதி தர மாட்டாரு. காலேஜ், நம்ம பகுதியில காலேஜ் வேணும், உறுதியா செஞ்சு தருவோம். அது மாத்திரம் இல்ல, இளைஞர்களுக்கு தேவையான இடங்களில விளையாட்டு மைதானம் வேண்டும். அதுபோல நமது ஊருக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நிறைவேற்றி தருவேன். அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையானவற்றை செய்து தருவதுதான் நல்லது. அதை விட்டு உங்களை 300க்கும் 500க்கும் விலைக்கு வாங்க நினைப்பது நல்ல விஷயம் இல்லை. கரெக்டா? 300 ரூபாய் என்னத்துக்கு ஆகும்? ஒரு நாள் திமுக காசை கொடுத்து அது என்னது டாஸ்மாக்ல வாங்கிக்க போறான். உங்க ஓட்டோட மதிப்பு 300 ரூபாயா 500 ரூபாயா? உயிருக்கு எப்படி மதிப்பு கிடையாதோ, விலை கிடையாதோ, அது மாதிரி விலை கிடையாதோ, அது மாதிரி ஓட்டுக்கு மதிப்பு கிடையாது. ஏன்னா ஒரு நாட்டின் தலையெழுத்தை மாத்துறது உங்களுடைய ஓட்டுகள் தான். இன்னைக்கு பழனிசாமி மேல இருந்த கோபத்துல போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு தமிழ்நாட்டை போதை மருந்து வியாபாரமா மாத்தி போயிட்டு. அந்த ஊழல் மன்னன் பழனிசாமிய இறக்கணும்னு சொல்லிட்டு ஊழல் சக்கரவர்த்தியை கொண்டு வந்துட்டோம். சரியா இல்லையா?
3 ஆண்டுகள்ல தமிழ்நாடு முழுவதும் போதை மருந்து வியாபாரம், கஞ்சா கடத்தல் தான் அதிகமாயிருக்கே தவிர மக்களுக்கு எதுவும் கிடைக்கல. அது விவசாயிகள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள். கேஸ் வரைய குறைக்கிறேன்னாரு, சொத்து வரிய 150% ஏத்திட்டாரு. பெண்களுக்கு இலவச பஸ்ன்னு சொல்லிட்டு ஓட்ட பஸ் உட்காந்து ஏறி உட்கார்ந்தா உள்ளார விழுவுறோம், சரியா இல்லையா? ஓசி பஸ் வேணாம் எங்களுக்கு, நாங்க காசு கொடுத்து யாருன்னா நல்ல பஸ் கொடுப்பான்னு கேக்குறாங்க. சாலை இல்ல, நிறைய ஊர்களுக்கு கழிப்பறை வசதி சரியா இல்ல, சாக்கடை வசதி இல்ல, குடி தண்ணீர் டெய்லி வரலன்னு வர்ற வழியெல்லாம் ஒரே கோரிக்கை. இதையெல்லாம் நிறைவேற்றி தர இந்த மக்கள் விரோத திமுக ஆட்சியை 26 முடிவுக்கு கொண்டு வர நீங்கள் இப்பொழுது பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். நமது தொகுதியில போட்டியிடுகிற உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து நமது பகுதிக்கு தேவையான திட்டங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தர எனக்கு வாய்ப்பை தர வேண்டும் என்று சொல்லி இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் எனது நன்றியை சொல்லி ஒவ்வொரு ஊருக்கும் நான் வந்து உங்களை சந்தித்து நன்றி தெரிவிப்பேன் என்பதையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏய், ஒவ்வொரு ஆளா கொடுங்க போய் அண்ணனுக்கு அண்ணன் தள்ளி விட்டுறாதீங்க. பொறுமை பொறுமை செய்யுங்க, பொறுமை போடுங்க. அண்ணனுக்கு கீழே வந்துட்டார்ல, பொறுமை பொறுமை போய் செய்யுப்பா. எதுக்கு முந்தி அடிச்சிருக்கீங்க? அவன் உங்க கூட வந்துட்டார்ல. ஒவ்வொரு ஆளும் சாலை போடுங்க, ஒவ்வொரு ஆளும் அள்ளிட்டு கொடுங்க. எல்லாம் கொடுங்க, பொறுமை பொறுமை போங்க. தள்ளாதீங்க, தள்ளாதீங்கப்பா.
மக்கள் செல்வர் அண்ணன் TTV Dhinakaran க்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிக்குமாறு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தீயசக்தி கருணாநிதி மகன் ஸ்டாலினையும் பச்சை துறை எடப்பாடி பழனிசாமியும் வீட்டுக்கு அனுப்ப நீங்கள் போட வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். அண்ணன் டிடிவி சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். மறந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். ஐந்தாம் இடத்தில் உள்ள சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். வெற்றி வேட்பாளர் TTV Dhinakaran அவர்கள். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். அன்பான வாக்காளர் பெருமக்களே, இருந்து மறந்து விடாதீர்கள். ஐந்தாம் இடத்தில் உள்ள குக்கர் சின்னத்தில் உங்கள் பொன்னான வாக்குகளை சிந்தாமல் செல்லாமல் வாக்களிக்குமாறு உங்களை பொற்பாதத்தை கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் சின்னம் குக்கர் சின்னம். வெற்றி வேட்பாளர்கள் இதை வந்து உட்கார்ந்திருக்கிறார்.
உங்கள் பெரியவர்களின் சின்னம் குக்கர் சின்னம், தாய்மார்களின் சின்னம் குக்கர் சின்னம். மறந்து விடாதீர்கள் தாய்மார்களே, பெரியவர்களே, நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் குக்கர் சின்னம். உங்களின் வெற்றி வேட்பாளர் டிடிவி. நன்றியை இந்த நேரத்தில் உங்களுக்கு காணிக்கையாக்கிக் கொள்கின்றோம்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, இத்தனை நேரம் பொண்ணு காத்து அவரை நல்லபடியாக வழியனுப்பிய வாக்காளர் பெருமக்கள் அத்தனை முறை சென்ற வாக்காளர் பெருமக்களுக்கும் எங்களுடைய ஓட்டு சார்பாக நன்றி வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம்.